வணக்கம் நண்பர்களே. பணம் சம்பாதிப்பது முக்கியம். ஆனா அதைவிட முக்கியமானது என்ன தெரியுமா? சேமிப்பது. நாம் எவ்வளவு சம்பாதித்தாலும் அது திட்டமிட்டு சேமிக்காவிட்டால் விரைவில் கரைந்துவிடும். சிறிது சிறிதாக சேமித்து புத்திசாலித்தனமாக முதலீடு செய்தால் அந்த சேமிப்புதான் எதிர்காலத்தில் நம்மை காப்பாற்றும். மேலும் வீட்டில் வாஸ்து ரீதியாக சுத்தமும் ஒழுங்கும் பேணி மகாலட்சுமி வாசம் செய்யும் சூழலை உருவாக்கினால் செல்வம் நம்மை விட்டுப் போகாது. சில செடிகள் நேரடியாக மகாலட்சுமி கடாட்சத்தை வரவழைக்கும்னு தலைமுறை தலைமுறையா நம்பிக்கை இருக்கிறது. மகாலட்சுமி அருளுடன் வாழ்வில் வளமும் மகிழ்ச்சியும் நிரம்பட்டும்.
இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் செல்வம் கொழிக்க உதவும் ஆறு முக்கியமான வாஸ்து செடிகள் எவை, அவற்றை எப்படி பராமரிக்க வேண்டும், எந்த திசையில் வைக்க வேண்டும் என்பதை பற்றி விரிவாக காணலாம். இந்த செடிகள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரித்து பணவரவை ஈர்க்கும் சக்தி கொண்டவை. குபேர யோகம் தரும் இந்த செடிகள் உங்கள் வீட்டிலிருந்தால் உங்கள் காட்டில் பணமழைதான் போங்க. ஒன்று. துளசி செடி, ஹோலி பேசில். துளசி செடியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. துளசியை தினமும் வழிபட்டு தண்ணீர் ஊற்றி வந்தால் வீட்டில் செல்வம் பெருகும், வறுமை நீங்கும் என்பது ஐதீகம். ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த துளசி வீட்டில் நேர்மறை ஆற்றலையும் அமைதியையும் தரும். துளசி செடி காற்றை சுத்திகரிக்கும் திறன் கொண்டது. இது சுற்றுப்புறத்தில் உள்ள எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். அறிவியல் ரீதியாக துளசி ஒரு சிறந்த மூலிகை. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதுடன் பல நோய்களிலிருந்தும் பாதுகாக்கும். வீட்டின் வடகிழக்கு மூலையை துளசி செடியை வைக்க சிறந்த இடம். இந்த திசை ஆன்மீக ஆற்றல் நிறைந்தது. இங்கு துளசியை வைப்பதன் மூலம் அனைத்து விதமான நன்மைகளையும் பெறலாம். அது நமக்கு பொருளாதார வளர்ச்சியையும் ஆன்மீக நன்மையையும் தரும். வீட்டின் நுழைவாயிலில் துளசி மாடம் அமைப்பதன் மூலம் எந்தவிதமான தீய சக்திகளும் வீட்டுக்குள் வராமல் தடுக்கும். தெற்கு திசையில் துளசியை வைப்பதை தவிர்க்க வேண்டும். குளியலறைக்கு அருகில் அல்லது படுக்கையறையில் வைக்கக்கூடாது. துளசி செடி காய்ந்து போகாமல் எப்போதும் பசுமையாக இருக்குமாறு பார்த்துக் கொள்ள வேண்டும். இரண்டு. Money plant. Money plant என்பது வெறும் அழகுக்காக வீடுகளில் வைக்கப்படும் ஒரு செடி அல்ல. வாஸ்து சாஸ்திரத்தின்படி இது பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கும் சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. இந்த செடியை எப்படி பயன்படுத்தினால் முழு பலனையும் பெறலாம்னு பார்க்கலாம். அதன் இலைகள் நாணயங்களைப் போலவே வட்டமாக இருப்பதனால் இது செல்வத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. மணி பிளான்ட் செடியை எப்பவும் தென்கிழக்கு திசையில தான் வைக்கணும். தென்கிழக்கு திசைக்கு அதிபதி சுக்கிரன். இந்த திசையில் இந்த செடியை வைக்கும்போது பணம் மற்றும் செழிப்பு தொடர்பான விஷயங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும்னு சொல்வாங்க. வடகிழக்கு திசையில் மணி பிளான்ட் செடியை ஒருபோதும் வைக்கக்கூடாது. வடகிழக்கு திசை குருவுக்கு உரிய திசை. குருவுக்கு உரிய திசையில் சுக்கிரனுக்கு உரிய செடியை வைக்கும்போது அது எதிர்மறை விளைவுகளையும் பண இழப்புகளையும் ஏற்படுத்தலாம்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது.
அதன் இலைகள் எப்பவும் மேல் நோக்கி வளர மாதிரி நீங்க பாத்துக்கிடணும். அந்த செடி கீழ்பார்த்து கொடி போல படர்ந்தால் அது பணவரவும் குறைந்து எதிர்மறை ஆற்றலையும் ஈர்க்கும் நம்பப்படுது. அதனால எப்பவும் ஒரு குச்சியோட உதவியாலவோ இல்லைன்னா ஒரு கயிற்றின் உதவியாலவோ அந்த செடியை மேல் நோக்கி வளர விடுங்க. இதை வீட்டின் உள்ளே இன்டோர் பிளான்ட்டாக கண்ணாடி குடுவையில் தண்ணீரில் வைத்தும் வளர்க்கலாம்.
மூன்று. லக்கி மூங்கில். லக்கி மூங்கில் செடி சீன ஃபெங்ஷுய் மற்றும் இந்திய வாஸ்து சாஸ்திரத்தின்படி அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் நேர்மறை ஆற்றலை கொண்டுவரும் சக்தி வாய்ந்த செடியாக கருதப்படுகிறது. இது எந்தவிதமான கடினமான பராமரிப்பும் இல்லாமல் வளரும் தன்மை கொண்டது. இது வைக்கும் திசை மற்றும் தண்டுகளின் எண்ணிக்கைக்கேற்பே பலனை தரக்கூடிய அற்புதமான செடி. செல்வத்தையும் பணவரவையும் ஈர்க்க உங்கள் வீட்டின் தென்கிழக்கு மூலையில் லக்கி மூங்கிலை வைப்பது மிகவும் சிறந்தது. இந்த திசையானது வாஸ்துவில் செல்வத்தின் திசையாக கருதப்படுகிறது. ஆரோக்கியம் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்குள் நல்லிணக்கத்தை மேம்படுத்த இந்த செடியை கிழக்கு திசையில் வைக்கலாம். இது வீட்டிலுள்ள ஆற்றல் சமநிலையை உருவாக்கும். லக்கி மூங்கில் செடியை வைக்கும்போது அதில் இரண்டு தண்டுகள் இருந்தால் அன்பு மற்றும் மகிழ்ச்சியை ஈர்க்கும். மூன்று தண்டுகள் நல்ல அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி மற்றும் செல்வத்தை குறிக்கும். ஐந்து தண்டுகள் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதியை குறிக்கும். ஏழு தண்டுகள் நிதிவளம் மற்றும் செழிப்பை குறிக்கும். லக்கி மூங்கில் செடியை குளோரின் கலந்த நீரால் வளர்க்காமல் சுத்திகரிக்கப்பட்ட அல்லது மழை நீரை பயன்படுத்துவது சிறந்தது. நேரடி சூரிய ஒளியில் வைப்பதை தவிர்க்கவும், ஏனெனில் அது இலைகளை எரித்துவிடும். செடியிலுள்ள தண்ணீரை வாரத்திற்கு ஒரு முறை மாற்றுவது அவசியம்.
நான்கு. கற்றாழை. அலோவேரா செடி மருத்துவ ரீதியாக நமக்கு தெரிந்த ஒன்றுதான். கற்றாழை செடி சுற்றுப்புறத்தில் உள்ள எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும் தன்மை கொண்டது. இதனால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்திருக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி கற்றாழை செடியை சரியான திசையில் வைப்பது அதன் முழுமையான நன்மைகளை தரும். வீட்டின் கிழக்கு திசையில் கற்றாழை செடியை வைப்பது மன அமைதியையும் குடும்பத்தில் நல்லிணக்கத்தையும் அதிகரிக்கும். தென்கிழக்கு திசை பண வரவையும் செல்வத்தையும் ஈர்ப்பதற்கு இது சிறந்த திசையாக கருதப்படுகிறது. உங்கள் வீட்டில் பணக்கஷ்டம் இருந்தால் இந்த திசையில் கற்றாழையை வைக்கலாம். மேற்கு திசை உத்தியோகத்தில் பதவி உயர்வு, புகழ் மற்றும் வெற்றியை பெற மேற்கு திசையில் வைப்பது நல்ல பலனை தரும். கற்றாழையை படுக்கை அறைக்குள்ளோ அல்லது வீட்டின் வடமேற்கு திசையிலோ வைப்பதை தவிர்க்க வேண்டும். இது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். இதை நிலைவாசலில் கட்டித் தொங்கவிட கண் திருஷ்டி மற்றும் எதிர்மறை சக்திகளை உள்ளே வரவிடாமல் காக்கும்.
ஐந்து. ஸ்னேக் பிளான்ட், அதாவது பாம்பு கற்றாழை, சான்சவேரியா. மருத்துவ குணங்களுக்காக இல்லாவிட்டாலும் வாஸ்து சாஸ்திரத்தில் ஒரு சக்தி வாய்ந்த செடியாக கருதப்படுகிறது. இது வீட்டின் உட்புற காற்றை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது. கார்பன் மோனாக்சைடு, ஃபார்மால்டிஹைடு போன்ற கெட்ட வாயுக்களை உறிஞ்சி இரவில் அதிக அளவு ஆக்சிஜனை வெளியிடும். இதன் காரணமாகவே இது வீட்டின் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் செடியாக போற்றப்படுகிறது. இந்த செடியை வைக்கும் திசை மிகவும் முக்கியமானது.
ஸ்னேக் பிளான்ட்டை தெற்கு அல்லது தென்கிழக்கு திசையில் வைப்பது மிகவும் சிறந்தது. இந்த திசையில் வைப்பதன் மூலம் உங்கள் வீட்டிற்கு செல்வம், செழிப்பு மற்றும் நேர்மறை ஆற்றல் பெருகும். இது அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் திசைகளாக கருதப்படுகிறது. இதை வடகிழக்கு திசையில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். அதேபோல் தென்மேற்கு திசையில் இந்த செடியை வைக்கும்போது அது அந்த திசையின் ஸ்டெபிலிட்டி மற்றும் அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் என நம்பப்படுகிறது. இதனால் அமைதி குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
ஆறு. ஓமவல்லி அல்லது கற்பூரவல்லி. இதன் இலைகள் மருத்துவ குணம் கொண்டவை. இது சமையலிலும் பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலைகளை மென்று சாப்பிட்டால் செரிமான பிரச்சினை, வயிற்று உப்பசம், அஜீரணம் போன்ற பிரச்சினைகள் நீங்கும். இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். காய்ச்சல் இருக்கும்போது ஓமவல்லி கஷாயம் குடிப்பது உடலுக்கு நல்லது. ஓமவல்லி இலைகளை நீரில் கொதிக்க வைத்து ஆவி பிடிப்பதன் மூலம் சளி மற்றும் மூச்சுக்குழாய் அடைப்புகளை நீக்கலாம். மருத்துவ குணங்கள் போலவே வாஸ்து சாஸ்திரத்திலும் ஓமவல்லி செடிக்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. ஓமவல்லி செடி வீட்டில் நேர்மறை ஆற்றலை ஈர்த்து எதிர்மறை எண்ணங்களை நீக்கும் சக்தி கொண்டது. ஓமவல்லி செடி தீய சக்திகளையும் கெட்ட அதிர்வுகளையும் வீட்டிற்குள் நுழைய விடாமல் தடுக்கும் என நம்பப்படுகிறது. ஓமவல்லி செடியை வீட்டின் கிழக்கு திசையில் வைப்பது வாஸ்துபடி மிகவும் நல்லது. இது ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை அதிகரிக்கும். வீட்டின் நுழைவாயிலுக்கு அருகில் வைப்பதன் மூலம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகும். ஓமவல்லி ஒரு எளிமையான ஆனால் அதிகம் பலன் தரும் செடியாகும். இது மருத்துவ ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் வீட்டின் சூழலை மேம்படுத்தும். இந்த ஆறு செடிகளில் உங்கள் வீட்டில் எத்தனை செடிகள் இருக்கு என்பதை கமெண்டில் தெரிவிங்க. செடிகள் எப்போதும் பசுமையாக சுத்தமாக இருக்க வேண்டும். வாடிய இலைகள், உலர்ந்த பூக்கள் இருந்தால் அவற்றை அகற்ற வேண்டும். ஒவ்வொரு செடியும் அதன் திசைக்கேற்ப வீட்டில் வைக்கப்பட வேண்டும். உங்கள் வீட்டில் இந்த செடிகளை வளர்த்து செல்வத்தையும் அமைதியையும் உணருங்கள். நன்றி. வணக்கம்.